நீங்கள் என்ன விதைக்கிறீங்களோ அதை அறுப்பீங்க. சரிங்களா? ஆமென். நல்லா புரிஞ்சுக்கோங்க. மேலேருந்து தொடங்கும், மேலேருந்து தொடங்கும். நீங்கள் உங்கள் அப்பா அம்மாவை எவ்வளோ மதிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் அப்பா அம்மா உங்களை வந்து உங்கள் பிள்ளைங்க மதிக்கும். இதுதான் ஒரு ஜெனரேஷன், இது ஒரு ஜெனரேஷன். சரிங்களா? இங்கே மேலே கரெக்டாக இருந்து இந்த பிள்ளை மதிக்காமல் இருக்கும் பார்த்தீங்களா? இந்த இவருக்கு எப்படி நடக்கும்னா இவருடைய பிள்ளை மதிக்காது. புரியுதா? ஆமாம். உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னால், நீங்கள் உங்கள் அப்பா அம்மாவை உண்மையாக மதித்து அவங்க சொல்லுக்கு கீழ்ப்படிஞ்சு நடந்திருப்பீங்கன்னா உங்கள் பிள்ளைங்க உங்களுக்கு கீழ்ப்படியும், மதித்து நடக்கும், உங்கள் குடும்ப வாழ்க்கை ஸ்மூத்தாக போகும். இல்லைன்னா நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளையாக மாறி ஆண்டவருக்கு பிரியமாக வாழ்ந்து ஆண்டவருடைய நாமத்தையே பற்றி கொண்டு இருக்கும்போது ஆண்டவர் கிருபையாக உங்கள் காரியங்கள் எல்லாம், உங்கள் சாபத்தெல்லாம் மன்னிக்கிறார் இல்லையா, விடுவிக்கிறார் இல்லையா? அதுலேருந்து நீங்கள் விடுதலை ஆக்கப்பட்டு நீங்கள் எப்படிப்பட்ட ஆளாக இருந்தால் கூட நீங்கள் ஆண்டவரை பற்றி கொண்ட பிறகு, ஆண்டவரோடு நீங்கள் ஐக்கியமான பிறகு கிருபையாக அவர் உங்கள் அக்கிரமத்தையும் உங்கள் பாவத்தையும் மன்னிச்சதுனால, நீங்கள் செஞ்ச எல்லாத்தையும் அவர் மன்னிச்சதுனால உங்கள் பிள்ளை உங்களுக்கு பதில் செய்யாது. இதுதான் வழி. ஆனால் இதை நம்ம செய்ய தவறுனா கண்டிப்பாக எழுதி தரேன், உங்கள் பிள்ளைங்க கடைசி வரைக்கும் உங்கள் பேச்சை கேட்கவே கேட்காது, மதிக்கவே மதிக்காது. நீங்கள் உங்கள் அப்பா அம்மாவை ஒதுக்கியே வச்சு பார்த்தீங்கன்னா உங்கள் பிள்ளைங்களும் ஆட்டோமேட்டிக்காகவே ஒதுக்கியே தான் வச்சு பார்ப்பாங்க. புரியுதுங்களா? அதனால் நீங்கள் எப்போவுமே பிள்ளைகளை குறை சொல்லி ஒரு பிரயோஜனம் கிடையாது. நீங்கள் திங்க் பண்ணுங்கள், நாம் நம்ம அப்பா அம்மாவை எப்படி நடத்தணும், எப்படி வச்சுருந்தோம், அதைத்தான் நம்ம பிள்ளை செய்கிற மாதிரி உங்களுக்கு தோணுச்சுன்னா கரெக்டாக தான் நடக்குது. மனம் திரும்புங்க. ஆண்டவரே, நான் அறியாமல் தெரியாமல் எங்கள் அப்பாவுக்கு விரோதமாக அம்மாவுக்கு விரோதமாக நடந்துட்டேன், சரிங்களா? உங்களை அறியலை, நான் அப்படி வாழ்ந்துட்டேன். இப்போ நான் உங்களை அறிஞ்சிருக்கிறேன், என் வாழ்க்கை நல்லா இருக்கட்டும் ஆண்டவரே அப்படின்ட்டு நீங்கள் அவரோட கூட ஐக்கியப்படும் போது எல்லாம் மாறும். இது சத்தியம். ஆமென். ஆமாம், இது இல்லாமல் ஒர்க் அவுட் ஆகாது. நீங்கள் ரட்சிக்கப்பட்ட ஆண்டவருடைய பிள்ளைங்க. சார், இது வந்து நல்லா பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னா, சில நேரங்களில் சில பெற்றோர்கள் பண்ணின அந்த பாவம், அந்த அக்கிரம நிமித்தமாக ஆண்டவர்கிட்டயே மனம் திரும்பி வராததுனால நல்ல பிள்ளைங்க பெற்றோரை பிரிஞ்சிருப்பாங்க. பிள்ளைங்களுடைய ஆள் மனசு பூரா பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும், நல்லது செய்யணும்னு தான் இருக்கும். ஆனால் அவங்களால செய்யவே முடியாது. நான் நிறைய குடும்பத்தில் பார்த்துருக்குறேன். ஆமாம், அவங்க பெற்றோர் மேலே மிஸ்டேக் இருக்கும், ஆண்டவரை பற்றி கொண்டு மனம் திரும்பாமல் இருந்திருப்பாங்க. பிள்ளைங்க அவங்களுக்கு என்ன தான் செய்யணும்னு நினச்சாலும் செய்ய முடியாது, ஒர்க் அவுட்டே ஆகாது. புரியுதுங்களா? இதெல்லாம் சத்தியம்.